கூடியிருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பண்டிதர் எனது தமிழாசான் பரந்தாமனார் அவர்களுடைய திருவடிகளை வணங்குகின்றேன். தமிழ் மொழியை எங்களுடைய ஆட்சி மொழியாக்கி அரியணையில் ஏற்றி அழகு பார்க்க வேண்டும் என்ற எங்களுடைய தேச பிதாவினுடைய கனவுகளை நனவாக்குவதற்காக தனது பெயருக்கேற்றாற்போல் தனது சொல்லிலும் செயலிலும் வேறுபாடில்லாமல் வாழ்ந்த தூய துறவி அண்ணன் தமிழேந்தி அவர்களோடு இணைந்து பண்டிதரையாவின் தலைமையிலே தமிழ் பணியை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம் என்ற ஒரு சிறிய மனநிறைவோடு ஐயாவினுடைய 31ஆம் நாள் நினைவு வணக்கத்திலே சில கருத்துக்களை கூறுமாறு வெற்றியண்ணன் அவர்கள் வேண்டிக் கொண்டதற்கிணங்க மிகவும் சுருக்கமாக சில கருத்துக்களை கூற முற்படுகின்றேன். 1996ஆம் ஆண்டு இடம்பெயர்வுக்கு பின்னால் வன்னியிலே பெருந்தொகையான யாழ்குடா நாட்டு மக்கள் அங்கே புலம்பெயர்ந்து மிகவும் செறிவாக இடம்பெயர்ந்து மிகவும் செறிவாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நாட்களில் அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய மாணவர்களுடைய தமிழ் மொழி உச்சரிப்பிலே மொழி கையாளலிலே இருக்கக்கூடிய தவறுகளை அடையாளம் கண்டு பயிற்சி கல்லூரி ஒன்றை ஆரம்பித்து உயர்தரத்திலே தமிழிலே ஏத்தர பெறுவரை பெற்ற மாணவர்களை 100க்கும் மேற்பட்ட மாணவர்களை உள்வாங்கி அவர்களை நேர்முக தேர்வு செய்து அதிலே 42 மாணவ மாணவிகளை தகுதியானவர்கள் என்ற அடிப்படையிலே உள்வாங்கி அவர்களுக்கு ஒரு பயிற்சி கல்லூரியை ஆரம்பித்து அந்த பயிற்சி கல்லூரியிலே பயிலுகின்ற இந்த ஆசிரிய மாணவர்களை ஆசிரியர்களாக்கி அவர்களை தமிழீழ ஆளுகைக்குட்பட்டு அவர்களை பாடசாலைகளிலே ஆசிரியர்களாக நியமித்து பணியமர்த்தி அவர்களுக்கு ஊடாக தமிழ் மொழியை முன்னெடுக்க வேண்டும் என்ற அந்த பெரும் நோக்கோடு பயிற்சி கல்லூரி ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அந்த பயிற்சி கல்லூரியிலே தென்னிந்தியாவில் இருந்து அழைத்து வரப்பட்ட ஓய்வு நிலை பேராசிரியர்கள் பலர் பணிபுரிந்தார்கள்.
எங்களுடைய வடக்கு கிழக்கு தாயக பரப்பிலே ஆற்றல் மிக்க ஆளுமை மிக்க பண்டிதர்கள், புலவர்கள் அவர்களும் நேர்முக தேர்வு செய்யப்பட்டு உள்வாங்கி அங்கே எங்களுக்கு கற்பித்தார்கள். அவ்வாறு கற்பித்த பொழுது அங்கே முதன்மையானவராக இருந்தவர் எங்களுடைய ஐயா பண்டிதர் பரந்தாமன் அவர்கள். அங்கே அந்த மாணவர்களுக்கான கொட்டகைகள் அமைத்து பெருந்தொகை நிதியிலே காணிகளை விலைக்கு வேண்டி கொட்டகைகள் அமைத்து அந்த மாணவர்களுக்கு காப்புக்காக அவர்களை தற்காத்துக் கொள்வதற்காக வேப்ப மரங்களை நட்டு அவர்களை தங்கங்களிலே தங்க வைத்து அவர்களுக்கு 3 வேளை உணவு வழங்கி பாதுகாப்பு வழங்கி மருத்துவ தேவைகளை நிறைவேற்றி அவர்களுடைய குடும்பத்தினருக்கு ஒரு தொகை உதவு தொகையை வழங்கி அவர்கள் 42 பேரை 3 ஆண்டுகளுக்கு மேலாக கற்பித்து இந்த பணியிலே 42 பேர் முழுமையான பயிற்சியை நிறைவு செய்து வெளியேறி இருக்கிறார்கள். இதிலே பலர் இன்று அரச பணியமர்த்தங்களுக்குள் உள்வாங்கப்பட்டு ஆசிரியர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இந்த தமிழ் மொழியை அதனுடைய கையாளலில் இருக்கக்கூடிய தவறுகளை அடையாளம் கண்டு அவற்றை நீக்க வேண்டும் என்பதற்காகவும் ஆளுமை மிக்க ஆசிரியர்கள் தங்கள் ஆற்றல்களை இங்கே இருக்கக்கூடிய பாடப்பரப்புகளில் நிறைவேற்ற முடியாத நிலை காணப்பட்டதன் காரணமாகவும் இங்கே இந்த தமிழ் பணியிலே இந்த பயிற்சி கல்லூரி என்பது மிக முதன்மையானதாக கருதப்பட்டது. இந்த பயிற்சி கல்லூரி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மாதிரி பல்கலைக்கழகம் அங்கே அமைக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. அந்த மாதிரி பல்கலைக்கழகத்திலே இந்த அணியை முதல் கொண்டு சென்று அமர்த்துவது என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்தது. அது ஒரு போர் சூழல் 2007ஆம் ஆண்டுக்கு பின்னர் அது பாதுகாப்பு கருதி அவரவர்கள் ஒவ்வொரு இடங்களுக்கு பாதுகாப்பு காரணங்களுக்காக இடம் மாற்றப்பட்ட நிலை ஒன்று இருந்தது. அங்கே இந்த பணிகளோடு கிராமங்களிலே இருக்கக்கூடிய ஒப்பாரி போன்ற நாட்டாரியல் அம்சங்கள் வழக்கொழிந்து போகும் நிலைமை இருந்ததன் காரணத்தினாலும் அவற்றை ஆராய்ந்து அவற்றை பதிவு செய்து அந்த ஒப்பாரி பாடல்களை பதிவு செய்து அவற்றை ஒரு ஆவணப்படுத்த வேண்டிய ஒரு பணியையும் நாங்கள் செய்து கொண்டிருந்தோம்.
தமிழரிடையே புழக்கத்திலே இருக்கின்ற தமிழ் சொற்கள் தவிர்த்த பிறமொழி சொற்களை நீக்கவும், புழக்கத்தில் இருந்து வழக்கொழிந்து போன சொற்களை மீளவும் நாங்கள் கையாளவும் இந்த பயிற்சி வகுப்பிலே உள்ள மாணவர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள். அங்கே கவிஞர்களாக, எழுத்தாளர்களாக படைப்பிலக்கியங்களை கற்பித்த நிலைமைகள் அங்கே இருந்தன. நாங்கள் என்றும் ஒரு புலமை பாரம்பரியம் மிக்க மண்ணிலே ஆற்றல் மிக்க கல்வியாளர்கள், துறைசார் வல்லுநர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கின்ற ஒரு அவையிலே எங்களை போன்ற ஒரு சாதாரண நிலையிலே உள்ள நாங்கள் ஐயாவுக்கு அஞ்சலி செலுத்துகின்றோம் என்று நீங்கள் நினைக்கலாம். நாங்கள் ஐயாவோடு பல ஆண்டுகள் அவரோடு வாழ்ந்திருக்கிறோம். ஒரு கணவனுடைய பார்வையை பார்த்து அவர் என்னத்தை எதிர்பார்க்கிறார் என்று குறிப்பறிந்து நடக்கின்ற ஒரு துணைவியை போல் அவரோடு நான் நிழலாக இருந்திருக்கிறேன். அவருடைய பாதுகாப்பு, உணவு, அவருடைய உடல் நலம், அவருடைய பொழுதுபோக்கு என்று பல்வேறு விடயங்களில் அவரோடு உடனிருந்திருக்கிறேன். ஔவையாருக்கும் கம்பருக்கும் நடந்த இலக்கிய மேலாண்மை பாடல்களை எங்களுக்கு எடுத்து கூறுவார். ஒட்டக்கூத்தருக்கும் ஔவையாருக்கும் இடையில் நடந்த அந்த இலக்கிய போட்டிகளுக்குரிய ஆவணங்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்துவார். அவர் மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருந்தால் இரவு 12:50 மணி ஆகிவிட்டது ஒரு நாள். அப்பொழுது திரு சேனாவான தமிழேந்திரன் அவர்கள் தொலைபேசி எடுத்து, நீ இன்னும் வீடு போகவில்லையா என்று என்னை கேட்டார். இல்லை, நாங்கள் இங்கே ஐயாக்களுடன் உரையாடி கொண்டிருக்கின்றோம். ஐயாவை முழிப்பிருக்க வைக்க வேண்டாம், ஐயாவுக்கு போதிய ஓய்வு கொடுக்க வேண்டும், ஐயா எங்களுடைய சொத்து, அவரை பாதுகாக்க வேண்டும். நான் தலைவனுக்கு பிறகு என்ன பதிலை சொல்வது என்று தமிழேந்திரனை எங்களிடம் கேட்பார். அப்படி பல தடவை கேட்பார். இவ்வாறு தலைவனால் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சொத்தாக கருதிய என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையிலே எனக்கு தந்தையாக, ஒரு நல்ல ஆசானாக என்னை வழிகாட்டி என்னை வளர்க்க வேண்டும் என்று அரும்பாடுபட்ட அந்த அந்த மாமனிதனை இழந்து இந்த 31 நாட்கள் அதற்கு நாங்கள் செய்கின்ற அஞ்சலி இந்த மலரஞ்சலிகளாகவும் அகவணக்கமாகவும் இருக்கக்கூடாது. அவருடைய தமிழ் பணியை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். குறைந்தது நாங்கள் வீட்டில் உரையாடுகின்ற பொழுது தமிழிலே உரையாட முயற்சிக்க வேண்டும். எங்களுடைய பிறக்க போகின்ற பிள்ளைகளுக்கு தமிழிலே பெயர் வைக்க வேண்டும். உங்கள் எல்லோரையும் பண்டிதர் பரந்தாமன் ஐயாவின் சார்பாக வினயமாக ஒரு விடயத்தை கேட்கிறேன். படைப்பாளிகளுக்கு சொந்த பெயர் ஒன்று இருக்கும். அவர்கள் படைப்பிலக்கியத்திலே வந்த பொழுது தங்களை அறிமுகப்படுத்துவதற்கு ஒரு பெயர் வைத்துக் கொள்வார்கள். நீங்கள் எல்லோரும் உங்களுக்கு ஒரு தமிழ் பெயரை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பெயர் பதவி சான்றிதழ்களில் ஒவ்வொரு வெவ்வேறாக இருக்கலாம்.
வயது வந்தவர்கள் நீங்கள் ஒரு தமிழ் பெயரை உங்களுக்கு சூடிக்கொள்ளுங்கள். அந்த பெயர் சூடப்பட்ட நாளிலிருந்து ஒரு வருடத்துக்குள் உங்களுக்குள் ஒரு மிடுக்கு வரும். தமிழ் தனித்து இயங்கக்கூடிய அத்துணை வாய்ப்பும் மிக்க ஒரு மொழி. அன்பரசன், ஆர்வலன், ஆற்றலன், புலவன், அந்தணன், அங்கணன் என்றெல்லாம் இந்த பெயர்களை சொல்கின்ற பொழுது மிக இதமாக இருக்கிறது. நீங்கள் சிறிய பெயர்களை வைக்க விரும்புகிறீர்களா? எழுத்து குறைந்த பெயர்களை, அந்த பெயர்களை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அடுத்த தலைமுறையிலே நாங்கள் இந்த தமிழை கடத்த வேண்டும் என்றால் எங்களுடைய அடையாளமாக பெயர்கள் இருக்க வேண்டும். விளம்பர பலகைகளிலே பெயர்கள் இருக்க வேண்டும். இந்த வாய்ப்பை, இந்த வரலாற்று வாய்ப்புக்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று ஐயாவின் சார்பில் உங்கள் எல்லோரையும் வேண்டி எனது இந்த நினைவுரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.